உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நடைபெற நாடாளுமன்ற தேர்தலில் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற வேட்பாளராக சாதாரண விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த நான் என்னை அறிவித்து அறிமுகப்படுத்தி வெற்றி சின்னமாம் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு உங்கள் முன்னால் நிற்க வைத்திருக்கின்ற இந்திய துணைக்கண்டத்தின் தனிபெரும் தலைவர், திராவிட மாடல் நாயகர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரின் கொள்கை தளபதியாம் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வணங்குகிறேன். கழக முதன்மைச் செயலாளர் மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களை வணங்கி, கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களையும் வணங்கி, சேலம் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் SRS அவர்களையும், மேற்கு மாவட்ட செயலாளர் சேலம் நாடாளுமன்ற வேட்பாளர் அவர்கள் TMS அவர்களையும், மத்திய மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களையும், கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் உதயசூரியன், அண்ணன் வசந்தம் கார்த்திகேயன் ஆகியோரின் வணங்கி, நமது முதலமைச்சர் அவர்களின் மக்கள் நலத் திட்டங்கள் வளர்ச்சி பணிகளை கழகத்தினை வெற்றி பெற செய்துவிடும் என்றாலும் வாக்கு வித்தியாசத்தினை அதிகப்படுத்தும் நோக்கத்துடன் தலைவர் அவர்கள் இங்கே வருகை தந்து உரையாற்ற உள்ளார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் உண்மையாக உழைப்பவர்கள் உயர்த்தப்படுவார்கள் என்பதற்கு சாட்சியாக இந்த மாபெரும் வாய்ப்பை வழங்கிய கழக தலைவர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வணங்கி, கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி சின்னமாம் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து பெருமாறியான வாக்கு வித்தியாசத்தில் கழகத்தினை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய உயிரினும் மேலான அன்பு தலைவர் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள். நம்முடைய இந்த தோழமை கட்சியை சேர்ந்த கோவி முருகன், மாவட்ட அவைத் தலைவர், கள்ளக்குறிச்சி மாவட்ட தேமுதிக அவர்கள்
தேமுதிக மாவட்ட அவைத்தலைவர் நம்ம கட்சியில் சேர்றாரு.
நம்முடைய தலைவர் தலைமையேற்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை சேர்த்து கொண்டு உழைக்க வந்திருக்கிறார்கள். நம்முடைய அன்பு தலைவர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.